அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த நல்ல நேரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவுல நம்முடைய பணப்பிரச்சனை தீர்வதற்கு ஒரு நல்ல வழிபாடு, அத மாதிரி அதாவது கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு நல்ல வழிபாடு, அத மாதிரி பணம் நிலையாக நம்மிடம் சேர்வதற்கு இன்னும் ஒரு சூப்பரான ஒரு வழிபாடு, ரெண்டுத்தை பார்க்க போறோம். ஏன் நம்முடைய சேனல்ல நிறைய பணம் சம்பந்தமான க-, கடன் தீர்வதற்கு, அப்புறம் வந்து பணத்தை ஈர்க்கும் காந்தமாக எப்படி மாறுவது, அதனை அதை சம்பந்தப்பட்ட ஏஞ்சல் நம்பர்ஸு, ஸ்விட்ச் வேர்ட்ஸு ஏன் நம்ம அடிக்கடி இதையே பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சேனலில் போயிட்டு நீங்கள் எந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் எடுத்து பார்த்தாலும் ஒரு ஐம்பது கமெண்ட்டில் முப்பத்தஞ்சு டு நாற்பது கமெண்ட் வந்து மணி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸாக தான் நிறையவே இருக்குது. ஸோ நான் அதனால தான் அதுக்கு ரிலேட்டடான சின்ன சின்ன விஷயங்களை தேடி தேடி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வழிமுறை தான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம யூஸ்வலாக என்ன சொல்வோம், மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் சேர்த்து வைங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கினவங்க கிட்ட போய் கடனை கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் தீர்வதற்கு ஒரு வழி பிறந்தே தீரும். அது உண்மை. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தின் கீழே உள்ளது. முருக கடவுளை வழிபடக்கூடிய மிக உகந்த நாள். அந்த நாள்ல சரியாக செவ்வாய் ஹோரை மதியம் ஒன்று டு ரெண்டு. இந்த செவ்வாய் ஹோரையோட முக்கியத்துவத்தை நான் நிறைய உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த மதிய நேரத்துல சரியாக ஒன்னே கால் மணிக்கு ஒன் ஃபிஃப்டீன் பிஎம் சரியா இந்த நேரத்துல மட்டும்தான் இதை செய்யணும். ஒன்று பத்துக்கு செய்யலாமா, ஒன்று இருபதுக்கு செய்யலாமா, ஒன்று முப்பதுக்கு செய்யலாமா, இந்த மாதிரி கேள்விகளே வேண்டாம். சரியாக ஒன்று பதினைந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா குளிகை நேரமும் செவ்வாய் ஹோரையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரத்துல நீங்க வந்து ஒரு வெள்ளை கவர், பிளெயின் ஒயிட் என்வலப்பு, அந்த ஆஃபீஸ் பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஒயிட் கவர், அந்த கவரில் வெள்ளை கவர் தான் பயன்படுத்தணும். வெள்ளை கவர் இல்லைன்னா நம்ம கடையில் போய் வாங்கிக்கோங்க, வெள்ளை கவர் தான் பயன்படுத்தணும். சிகப்பு நிற பேனாவோ ஸ்கெட்சோ மார்க்கரோ இருக்கணும். அதில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து பணத்தை எடுத்து அந்த கவரில் வைக்கிறீங்க. எவ்வளோ பணம், பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அந்த மாதிரி எடுத்து வைக்கிறீங்க. கவருக்கு மேலே யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ இல்லை பேங்க்கோ எதுவோ அதோட பேரை எழுதிடுங்க, அமௌண்ட்டை மட்டும் எழுதிடுங்க. ஒன்றுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தால் அதை மாதிரி நீங்கள் கவர் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கணும். எல்லாமே வெள்ளை கலர் கவரு, சிகப்பு நிற ஸ்கெட்சு, மார்க்கர், இது மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். கரெக்டாக ஒன்னே கால் மணிக்கு நீங்கள் எடுத்து வைங்க. அந்த குளிகை நேரம்னா என்னன்னா, நம்ம கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம்னு இருக்கும். அந்த குளிகை நேரத்தில் நம்ம எது செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் கடன் அடைப்பதற்கு ஒரு விஷயத்த செய்யறீங்க. ஸோ அந்த கடன் அடைப்பதற்கு திரும்ப திரும்ப நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் கடன் சீக்கிரமாக தீர்ந்துடும். அந்த குளிகை நேரத்தை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு நான் வந்து டீட்டெயில்டாகவே போட்டிருக்கிறேன். அது தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். குளிகை நேரத்தில் நல்லது செஞ்சால் உங்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி ஏதாவது தீய விஷயங்கள் செஞ்சால் திரும்ப அந்த தீய விஷயங்களை நம்ம செய்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் குளிகை நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள், பணத்தை சேர்ப்பது, அதை மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்கள் செய்யுங்க. செலவு செய்வது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த நீங்கள் குளிகை நேரத்தில் செய்யாதீங்க. பணம் நம்மளை விட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் முதல் விஷயம் நான் சொல்ல வந்தது. இப்போது நிறைய பேர் நீங்கள் எவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. சிலவங்களுக்கு சில விஷயம் செட் ஆகும். இல்லைங்க எனக்கு மைத்ரேயி முகூர்த்தமே ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டு, நான் அதையே ஃபாலோ பண்ணுறேன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நிறைய பேர் நான் மைத்ரேயி முகூர்த்தம் ட்ரை பண்ணிட்டேங்க, அது என்னால் மாதம் மாதம் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, ஓ உங்களுக்கு எந்த செவ்வாய்க்கிழமை முடியுதோ, ஞாபகம் இருக்குதோ அந்த செவ்வாய்க்கிழமை ஒன்னே கால் மணிக்கு கரெக்டாக இதை எடுத்து நீங்கள் வச்சு பாருங்கள். அந்த கவரை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். அந்த கவரில் சேர்த்து வைக்கிற பணத்தை நம்ம கடன் தீர்வதற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது அசல் கொடுப்பதற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா கடனை நான் அடைச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து சுப செலவுகளுக்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரை சரியாக மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு ஒரு வெள்ளை கவரில் நான் வந்து பேங்க்கோட நேம் எழுதியிருக்கிறேன். எவ்வளோ அமௌண்ட்டு கடன் இருக்குது அப்படிங்கிறத சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எழுதியிருக்கிறேன். இது ஆக்சுவலாக கவர் கிடையாது. நான் வந்து ஒரு சார்ட் பேப்பரை மடித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இதை மாதிரி ஒயிட் என்வலப்போ கவரோ வாங்கி நீங்கள் அதை தான் பயன்படுத்தணும். மேலே ரெட் கலர் பென்னு ஸ்கெட்சு பயன்படுத்துங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் பணம் வைக்கலாம். இந்த ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை தான் மட்டும் வைக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. வார வாரம் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ, எப்போ ஞாபகம் இருக்குதோ அப்போ வந்து நீங்கள் வைக்கலாம். யார் வேணாலும் வைக்கலாம். தீட்டு காலங்களில் இருக்கிறேன், இல்லை வந்து அசைவம் சாப்பிட்ருக்கேன் நான் வைக்கலாமா, யார் வேணாலும் இதை தாராளமாக செய்யலாம்.
இப்போ ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டாவது விஷயம் வந்து பணத்தை எப்படி நம்ம ஈர்ப்பது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்த விஷயம் நீங்க வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் செய்யலாம். இந்த ரெண்டாவது வழிமுறை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில செய்யணும். ஃபர்ஸ்ட் பார்த்தது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை. இப்போ நம்ம பார்க்க போறது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில செய்யுங்க. இது மாதம் ஒரு முறை செஞ்சாலே போதுமானது, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத டெமோ பார்த்துடலாம்.
இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு, சர்க்கரை, அரிசி, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம். இதை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் தான் செய்யணும். இதை செஞ்சுட்டு இந்த பொருட்களை எல்லாம் உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்பு நீங்கள் வைக்கணும். வீட்லேயும் செய்யலாம், இல்லை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் நீங்கள் செய்யலாம். இதை செய்வதற்கு நீங்கள் அவசியம் சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம்லாம் சாப்பிட்ருக்கக்கூடாது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பொருள்களை மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றணும். இப்போ இந்த மூன்று பொருள் எடுத்திருக்கோம் இல்லையா, இதில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கல்லுப்பு போட்டுக்கோங்க, இரண்டாவது சர்க்கரை, அதுக்கப்புறம் அரிசி. மூன்று பொருளையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி போட்டுக்கோங்க. நான் இப்போ போடலை, ஜஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இப்போ அரிசிக்கு மேலே இந்த இதில் அரிசி போட்டதுக்கப்புறம் இதற்கு மேலே இந்த ஏதாவது ஒரு ரூபாய் நாணயம், ஒன்றோ ரெண்டோ ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ எது வேணாலும் வைக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து நீங்கள் செராமிக் கப் எடுத்துக்கலாம், இல்லை கிளாஸ் எடுத்துக்கலாம், இல்லை மண் அகல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது ஒரு மாதம் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிடலாம். ரூபாய் நாணயம் அதே நாணயத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை மூணுத்தையுமே வந்து கால்படாத இடத்துல நீங்கள் கொட்டிடலாம். அரிசி வந்து பச்சரிசி, புழுங்கல் அரிசி எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம். இது அப்படியே யாரும் தொந்தரவு பண்ணாத மாதிரி இது உங்கள் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நம்ம பார்த்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க வந்து செயல்முறைப்படுத்தி பாருங்க. இப்போ நான் சொன்னது ஏதாவது கஷ்டமா இருக்குதா உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே கிடையாதுங்க. இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்வதன் மூலம் நமக்கு எது வந்து வாழ்க்கையில கம்மியா இருக்குதோ அதை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். செவ்வாய் பகவானோட அருளை பெறலாம், சுக்கிர பகவானோட அருளையும் நம்ம பெறலாம். இவங்க ரெண்டு பேர் அருளை பெற்றாலே பணப்பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வந்துவிடும். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த மாதிரி நல்ல பதிவுகளை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா உங்கள் மூலமாக அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அவங்க உங்களை மறக்க மாட்டாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியத்தை பெற்றுத்தரும். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலை மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும்போது கீழே ஜாயின் பட்டன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த ப்ரொ ப்ரொசீஜர்ஸ்லாம் கேட்கும். ஸோ நீங்கள் அதை வந்து ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.